அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய ஜாதகத்தில் இல்லை நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை நிர்ணயிப்பது ராசியா இல்லை லக்னமா? இந்த பதிவை போடுறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா, ஒவ்வொருத்தரும் இப்போது என்கிட்ட கேட்குற கேள்விகள் வந்து, சார் என்னுடைய பலன்கள் பார்க்குறதுக்கு நான் ராசி பலன் பார்க்கணுமா லக்ன பலன் பார்க்கணுமான்னு கேட்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் கேள்விப்பட்ட எல்லாம் ரக்ர ராசி பலன் தானே இருந்துச்சு, என்ன திடீர்னு லக்னம் பலன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டால், இந்த யூடியூப் பதிவுகள்லேயே நிறைய பேர் லக்ன பலன்கள் போட்டு லக்ன பலன்களும் இருக்குது சார், நான் இதை பார்க்கணுமா அதை பார்க்கணுமான்னு என்னுடைய வாடிக்கையாளர்கள் என்கிட்ட கேட்டதற்கு அதற்கான சிறிய விளக்கத்துக்குரிய பதிவு தான் இந்த பதிவு. அப்போ நம்ம வந்து ராசி என்ன பலன் கொடுக்கும், லக்னம் என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் இல்லை, நிறைய video பதிவுகள் ஜாதகம் சம்மந்தப்பட்ட video பதிவுகள் வர்றதுனால நீங்கள் நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். லக்னம்னா என்ன? லக்னங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த நேரத்தில் சூரியனை வைத்து கணக்கிடக்கூடிய ஒரு முறை தான் லக்னம். சூரியன் வந்து ஒரு ராசியில் முப்பது நாட்கள் இருக்குது. வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளையும் கடந்து வரக்கூடிய அந்த நகர்வுக்கு முந்நூற்றறுபது பாகைகளை கடந்து வருது. இப்போ வந்து சூரியன் வந்து ஒரு ராசியை கடக்கிறதுக்கு முப்பது நாட்கள், முப்பது பாகை கடக்கிறதுக்கு ஒரு மாதம்னு வச்சுக்கோங்க. இந்த சூரியன் தான் வந்து பார்த்திங்கன்னா உயிர்காரகன், ஆத்மகாரகன் அப்படின்ட்டு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்காங்க. இந்த சூரியன் நம்மளுடைய ஆத்மகாரகனாக இருக்கிறதும், இது உயிர், இந்த இதை வந்து கணக்கிடுவது சூரியனை வைத்து கணக்கிடுவது தான் நம்ம லக்னம் அப்படிங்கிறோம். ராசினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசி வந்து சந்திரனை வைத்து கணக்கிடக்கூடிய ஒரு முறை, அதுதான் ராசி. சந்திரன் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ரெண்டே கால் நாள் இருப்பார். அவர் வந்து ஒவ்வொரு நட்சத்திரமாக சஞ்சாரம் பண்ணி அந்த முழு ராசி கட்டத்தையும் பன்னிரெண்டு ராசிகளையும் அவரை சுற்றி வரக்கூடிய காரணம் உண்டு. அதாவது ரா சூரியன் வந்து ஒரு மாதமும் சந்திரன் வந்து அனைத்து ராசிகள்லையும் ஒரு மாதத்துக்குள்ளே கிராஸ் பண்ணி வந்துடுவார். ஒரு மாதத்தில் எல்லா ராசிகள்லையும் சஞ்சாரம் செய்கிறது, சுற்றி வரக்கூடியது சந்திரன் ஒருத்தர் தான். சந்திரன் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனோகாரகன், அதாவது மூளைக்கு மூளைக்காரகன். ஒரு சிந்திப்பது, புத்தி, மனதால் வந்து இயக்கக்கூடியது, ஒரு உயிரை இயக்குபவரும் சந்திரன் தான். அதனால தான் சந்திரன் உடல்காரகன் அப்படிங்கிற பேரும் எடுத்துப்பார். இந்த சூரியனும் சந்திரனும் இல்லாமல் எந்த ஒரு அணுவும் உயிரும் இயங்காது. அதை மாதிரி நமக்கு வந்து லக்னமும் முக்கியம், ராசியும் முக்கியம்.
சூரியன் வந்து நெருப்பு, சந்திரன் வந்து நீர். இந்த நீரும் நெருப்பும் இல்லாமல் எந்த வா உயிரினமும் உயிர் வாழ முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு அழிவும் ஏற்படாது. அப்போது இந்த ரெண்டு கிரகங்கள் தான் ஒரு உலகை ஆளக்கூடிய இயக்கக்கூடியவர்கள். பகலில் வந்து சூரியனும் இரவில் சந்திரனும் ஆட்சி புரிகிறாங்க. பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் இயக்கமும் சூரியன் சந்திரனின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது தான். அப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது லக்னமும் ராசியும் தான். lagnam வந்து எப்படின்னா ஒருவருடைய முழு வாழ்க்கையும், அவருடைய முழு வாழ்க்கையும் இந்த என்னென்ன கர்மா, இவர் என்ன அனுபவிக்க போகிறார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதை வந்து பார்க்கறது தான் lagnam. rasi அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அன்றாடம் என்ன நடக்கிறது, என்ன நிலை, இன்றைக்கி என்ன நடக்கும், சந்திரனோட ஆதிக்கத்தை பற்றி இன்றைக்கி என்ன மாறுதல்கள் கிடைக்கும் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு rasi தான் இருக்கும். குறிப்பாக குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒருவருடைய ஒருவருடைய தசாபுத்தியே வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நட்சத்திரத்தை வச்சு தான் கணக்கெடுப்பது. இது வந்து ராசியோட அமைப்பு. ஆனால் லக்னத்தை வச்சு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பாவங்களை கணக்கிடுவது. அதாவது ஒன்றாவது பாவம், இரண்டாவது பாவம், நான்காவது பாவம், ஏழாம் பாவம் அப்படிங்கிறத எடுக்கிறது தான் உங்களுடைய lagnam என்ன, அந்த லக்னத்துக்கு இத்தனாவது பாவம் என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறது தான் லக்னத்தை வச்சு. ஒருவருடைய சுய ஜாதகத்தில் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவர் எப்படி செயல்படுவார், அவருக்கு எந்த கிரகம் எல்லாம் நல்லா இருக்குது, ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் என்ன, இறக்கத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு lagnam கண்டிப்பாக வேணும். அது தனி மனிதர் ஒருவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களோட லக்னத்துக்கு இது வந்து பாதகாதிபதி, உங்கள் லக்னாதிபதி நல்லா இருக்கிறாரு, இல்லை உங்களோட லக்னத்துக்கு இத்தனா பாவத்துக்குரியவர் பலனுடைய தசாபுத்தி இப்போ நடக்கு, அதனால் இந்த பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத கணக்கெடுக்கிறதுக்குள்ளது தான் லக்ன பலன். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது இடத்தில் இன்றைக்கி சந்திரன் போயிட்டுருக்காரு, ஒவ்வொரு நாட்கள்லையும் இன்றைக்கி என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிற மாற்றம், அது நல்ல கிரகங்களோட சேர்க்கக்கூடுவது நல்ல பலன்கள் நடக்கிறதும், கிரகங்களுடைய பகை கிரகங்களை சேரும்போது உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி பகை கிரகங்களோட சேருது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் வருடமும் என பலன்களை வந்து துல்லியமாக கணக்கிடக்கூடிய முறை தான் ராசியை வச்சு தான் பார்க்கணும். தின பலன்களை ராசி பலன்கள் என்று தான் சொல்கிறோமே தவிர லக்ன பலன்கள் இதுவரைக்கும் கொண்டது இல்லை. சூரியனுடைய ஒளி நகர்வை முந்நூற்றறுபது பாகைகளாக கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் முப்பது பாகைகளாக பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த சூரியனோட நகர்வு இருக்கும். அதாவது ஒரு பாகைக்கு வந்து நாலு நிமிஷம் ஆக முப்பது பாகைகளுக்கும் நூற்றி இருபது நிமிஷமாக எடுத்தோம்னா ஒரு lagnam ரெண்டு மணி நேரம் இருக்கும். சூரியன் வந்து முப்பது பாகையை கடக்க ஒரு மாதம் எடுத்துக்கொள்கிறது.
ஆனால் சந்திரன் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசி கட்டத்தையும் ஒரே மாதத்தில் கடந்து வரக்கூடிய கிரகம். அதனால தான் கோச்சாரங்கிறதும், அதாவது கோச்சாரங்கிறது என்னென்னா நிகழ்காலம் அப்படின்னு கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்கிறோம். மனம் இருந்தால்தான் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பழமொழி என்னென்னா, மனம் இல்லாவிட்டால் செயல் இல்லை. சந்திரன் என்ற கிரகம் மனோகாரகன். மனசோட நம்ம வந்து இணைந்தால் மட்டும்தான் இந்த ஒரு செயலை செய்ய முடியும். அப்போ நாள்தோறும் பார்க்குறதுக்கு நம்மளுடைய மனோகாரகன் ஆத்மகாரனோட சேர்ந்து பலன்களை எப்படிலாம் மாற்றி அமைக்கும் அப்படிங்கிறதான் உண்டே தவிர, இந்த நாள்தோறும் பலன்களை பார்க்க சந்திரன் தான் பிரதானம். அதாவது அதை சொல்லக்கூடியது ராசி பலன் தான். இதை வந்து இப்படி கூட சொல்லலாம், ராசி வந்து சந்திர பெயர்ச்சின்னு சொல்லலாம். எப்படி குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சின்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி சந்திரனோட பெயர்ச்சி காலம் டெய்லி அன்றாடம் சந்திரனோட பெயர்ச்சி எந்தெந்த நட்சத்திரத்துக்கு போகுது அதை வச்சு பார்க்கக்கூடிய பலன் தான் ராசி பலன். அதனால் யாரும் வந்து லக்ன பலன்கள் அப்படின்னு சொன்னது இல்லை. இது வரைக்கும் ராசி பலன் கட்டம் தான் பார்த்துட்ருக்கோம். இத்தனை வருட காலங்களாக எல்லாரும் சொல்கிறது ராசி பலன் தான். இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்லணும்னா பன்னிரெண்டு கட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நிலையில் ஒம்பது கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கட்டத்தில் ராசி கட்டத்தில் இருக்கும். கடகராசியில் ஒரு கிரகம் இருக்கும், சிம்ம ராசியில் ஒரு கிரகம், இப்படி வந்து மாறி மாறி இருக்கும். இந்த ஒவ்வொரு கிரகத்தையும் மற்றொரு ஒரு கிரகத்தோட பார்வை சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய பலன் விளைவு தான் வந்து நம்ம பலன்களாக சொல்கிறோம். ஆனால் சூரியன் வந்து இதை எல்லா கிரகங்களையும் பார்க்குறது இல்லை. அவருடைய தன்னோட பார்வையினால் இன்னொரு கிரகத்தை பார்க்கலாம். அது பகை கிரகமாக நட்பு கிரகமாக அதை வச்சு பலன் இருக்கும். ஆனால் சந்திரன் மட்டும்தான் பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு முறையாவது எல்லா கிரகத்தோடைய சேர்க்கையும் பார்வையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சந் சந்திரன் தான் எல்லா கிரகத்தையும் வந்து ஒவ்வொரு கிரகத்தையும் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால தான் தினசரி நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு பலன்கள் மாறி மாறி நடக்குது. சூரியனை வச்சு இப்போ லக்ன பலன் எடுத்தோம்னா சூரியன் வந்து ஒரு மாதத்தில் எல்லா ராசி கட்டத்துக்கும் வர்றது கிடையாது. அதனால தான் சந்திரனை மையமாக வைத்து ராசி பலன் சொல்கிறது தான் சரியாக இருக்கும். ராசி பலன் நீங்கள் பார்க்குறது வந்து ரா ராசி பலன், அதாவது சந்திரன் வச்சு சொல்லக்கூடிய ராசி பலன் தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது. ஒவ்வொரு கிரகத்தின் பயிற்சி பலன்களை எப்படி பார்க்குறோமோ அதை மாதிரி தான் தற்போதும் ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வருவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.